இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
இப்போ நான் நம்ம ஊழியத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரிக்கு ஜெபிக்க பல ஆண்டுகளுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஜெனரல் மேனேஜர் கீழே வந்து சில மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர்ஸ், இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. இப்போ நம்ம ஊழியக்காரர் போன உடனே யார் வரவேற்பா? அந்த ஜெனரல் மேனேஜர் பிரைஸ் லார்ட் பிரதர் அப்படிம்பாங்க. உடனே யாரெல்லாம் எழுப்புவோம்? எல்லாம் எழுப்பிடும். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தரே உங்களை மதிச்சா யார் யார் உங்களை தள்ளுறாங்களோ அவங்கள மதிச்சுதான், உங்களை மதித்து தான், ஹானர் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் மதிக்கிறார், அது போதும். ஏன்னா ஆண்டவர் ஹானர் பண்ணும்போது எல்லாரும் அந்த கீழே இருக்கிற கோடான கோடி தூதர்கள் மாதிரி இயேசு உங்களை கனம் பண்ண விரும்புகிறதுனால யாரும் உங்களை தடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா. ஆனா மனுஷன் பண்ணுகிற கனம் நிரந்தரம் அல்ல. ஒரு அற்புதம் நடக்கட்டும், உங்களை ஊழியக்காரரை இயேசுக்கு அடுத்த லெவல்ல வச்சு தூக்குவாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனை வரட்டும், நம்மளால ஆசீர்வாதம் பெற்றவன் கீழே போட்டு மிதிப்பான். அது ஊழியத்துல நிறையவே பார்க்கலாம் இல்லையா? கிட்ட வரலாம். சில வேளையில இந்த நன்றி கெட்ட ஜனங்களுக்காக ஏன்டா ஊழியம் பண்ணணும்னு இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை ஒருத்தர் வந்தா நம்ம தகப்பன் உள்ள துடிக்குதே. ஆனால் நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிற ஒரு உணர்வோடு கூட இருப்போம். அப்படி வேதத்திலே கனம் பெற்ற ஒருத்தரை குறித்து பார்ப்போம். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன் மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதன் ராஜாவுக்கு ஒரு சின்ன உதவி செய்தான். அதனால ராஜா கனம் பண்ண விரும்பினாரு. அதுல 6வது அத்தியாயம் 7வது வசனம் நான் வாசிக்கிறேன்.
ராஜா கனம்பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால்.
ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யணும் ஆலோசனை கொடுக்கிறாங்க பாருங்க. யார் கொடுக்கிறா? மொர்தெகாய தூக்கு மரத்துல யாரு ஏத்தணும்னு நினைச்சானோ, இவனை யார் அவமானப்படுத்தணும்னு நினைச்சானோ அவன் வாயினாலேயே தீர்ப்பு எழுத வைக்கிறார். இதுதான் கர்த்தர். ஹல்லேலூயா. யார் யார் நம்மளை அவமானப்படுத்துறாங்க அவன் வாயினாலேயே நம்மளை பற்றி பாராட்டு விழா வைக்க வைப்பாரு. ஆண்டவர் உங்களுக்கு எதிராக பேசுறாங்கல்ல, அவமானப்படுத்துறாங்கல்ல, அவங்களே வந்து உங்களை பாராட்டு விழா வைப்பாங்க. ஹல்லேலூயா. குழியை விட்டாலும் அவர் தான் ஆண்டவர் குழியில போட வைப்பார். யார் தூக்கு மரம் பண்ணாலும் அவர் தான் தூக்கு மரத்தை போடு. என்ன ஒண்ணு அவன் மாத்திரம் அவன் குடும்பமே அதுல அழியும். அதுக்கு பின்னாடி உஷாரா இருந்தா பழச்சுக்கலாம். ஹல்லேலூயா.